நம்ம எப்கோவில் கார்பெண்டர் லாயல்ட்டி ப்ரோக்ராம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தேவையான அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்போ பார்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் Ebco Heartware அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி ஆப்குள்ளே போய்க்கோங்க. ஸோ உள்ளே போனதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அண்ட் க்ரியேட்டுன்னு இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மெம்பர் டைப் இருக்கும். அதில் கார்பெண்டர் அண்டு கான்ட்ராக்டர் ரெண்டு டைப் இருக்கும். அதில் கார்பெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து உங்கள் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் நம்பர், உங்களுக்கு இன்னொரு நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைனா பரவாயில்ல. அடுத்த பாக்ஸில் உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது லேண்ட்மார்க், லேண்ட்மார்க் இருந்தால் கொடுங்க, இல்லைனா பரவாயில்ல. ஸோ ஒர்க் இன் பின்கோடு, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த டீலர்கிட்ட வாங்குவீங்களோ அந்த டீலர் ஷாப்போடைய பின்கோட் நம்பர் அதை கொடுத்து என்ட்ரு கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது ஆதார், ஆதார் நம்பர் இருந்தால் கொடுங்க, இல்லைனா பரவாயில்ல விட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து செலக்ட் டீலர், நீங்கள் ரெகுலராக எந்த டீலர்கிட்ட வாங்குவீங்களோ அந்த டீலர் ஷாப்போடைய நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த நேம் காட்டலை அப்படின்னா லாஸ்ட்டாக கீழே வந்தீங்க அப்படின்னா அதர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. இப்போது சைன்அப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி சைன்அப் பண்ணிட்டேன், அதனால் நான் வந்து இப்போ ஃபுல்லாக வெளியில் வந்துடுறேன். நீங்கள் சைன்அப் கொடுத்து ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொபைல் நம்பரை உங்களோட மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. ரெக்வஸ்ட் ஓடிபி, ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் ஓடிபி என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்துக்கிறேன். ஸோ இதில் எல்லாமே கண்டினியூ கொடுத்துக்கோங்க. இப்போ உள்ளே வந்ததுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் இப்படி தான் இருக்கும். இதில் டோட்டல் ஏர்ன்டு பாயிண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து welcome போனஸாக ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு லாங்குவேஜ், உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அதில் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்கேன், ஸ்கேன் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்ஸை வந்து எடுத்துக்க முடியும். நீங்கள் வாங்கக்கூடிய இன்ச்சஸ் டெலஸ்கோபிக்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்கும். அதை ஸ்கேன் பண்ணுறது மூலிமா உங்களுக்கான பாயிண்ட்ஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆகிடும். இந்த ஆட் ஆன பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் ரிவார்ட்ஸில் வந்து உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாயிண்ட்ஸ் இருந்தால் அதை பர்ச்சேஸ் பண்ணலான்ற ஆப்ஷன் அதிலே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை மேலே சர்ச் பண்ணியும் எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு கார்பெண்டருக்கும் ரெஃபர் பண்ணுறது மூலிமா நீங்கள் இரநூறு பாயிண்ட்ஸை வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பத்து கார்பெண்டர் நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இரநூறு பாயிண்ட்ஸ் ஒரு கார்பெண்டருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரம் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எப்படி உங்களுக்கு வரும் அப்படின்னா, அந்த கார்பெண்டர் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ப்ராடக்டை ஸ்கேன் பண்ணிட்டாங்க அப்படின்னதுக்கப்புறம் தான் வந்து அந்த இரநூறு பாயிண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ஆட் ஆகும். அது வரைக்கும் ஆட் ஆகாது. ஸோ இதில் அவருடைய நேம், மொபைல் நம்பரை கொடுத்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ராடக்ட் நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட் டவுட்ஸ் இருந்தனா கூட இப்போதைக்கு இதில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு செலக்டட் ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கேனிங் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ லிமிட்டட் ப்ராடக்ட் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு எப்போவும் எப்கோவுக்கு தேவை.